குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் எந்த மாதிரியான வழிபாட்டினை செய்யலாம்?
குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஜாதகத்துல எதனால இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப வம்சாவளியிலேயே இந்த வம்ச விருத்தி தடையா இருக்கு, வம்ச விருத்தினால பிரச்சனை, அந்த அந்த ஜாதகருக்கு அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா சரியில்லாமல் இருக்கலாம். அப்ப 5ல சனியோ 5ல ராகுவோ 5ல கேதுவோ இந்த மாதிரி பாப கிரகங்கள் 5ல சூரியன் கேது சனி இந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து துலா லக்னம், லக்னத்திலேயே சூரியன் அண்ட் லக்னக்காரகன் சுக்கிரனும் 12ல நீச்சம் பெற்று, இப்போ துலா லக்னக்காரங்கன்னா உங்களுக்கு 5 குடையவன் சனி பகவானா இருப்பார். அதுவும் நீச்சமாக 7ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது களத்திர தோஷ புத்திர தோஷ ஜாதகமாக இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே குறைபாடுகள் இருக்கும். இயற்கையா குழந்தை பிறக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கும். அப்போ ஒரு புத்திர பாக்கியத்திற்கு வந்து வெறும் ஒரு கிரகத்திற்கு மட்டும் போய் பரிகாரம் செய்ய முடியாது. ஜாதகத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரியான குறைபாடுகள், வம்சத்திலேயே வம்ச விருத்தி வந்து அது ஆண் வாரிசு இல்லாமல் போகலாம், வம்ச விருத்தி இல்லாமல் போகலாம். அப்ப அந்த வம்ச விருத்தி தடையா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் நீங்க எப்பொழுதுமே பரிகாரம் பண்ணலாம். சும்மா குழந்தை பாக்கியத்திற்கு இந்த கோயிலுக்கு போங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்துடும்னா ஜாதகத்துல கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அந்த பரிகாரங்கள் பலிக்கும். ஜாதகத்தில் கிரகங்கள் வலுவாக இல்லை அப்படின்னா சும்மா கோயிலுக்கு போயிட்டு வர பரிகாரங்கள் பலிக்காது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.